Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம மீனா குவார்டர்ஸில் உட்காந்து ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம செந்தில் வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே, என்ன மீனா, அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்ல, ஏன் மீனா என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைங்க நீங்களே ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, நான் உங்களை எப்படி கூப்பிட முடியும், அதனால இன்னொரு நாள் வர சொல்லிக்கலாம் விடுங்க அப்படின்றாங்க. சரி மீனா, உங்களுக்கு ஏதாச்சும் சமைச்சு போட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைங்க அவங்க தான் சமைக்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. என்ன மீனா சொல்ற, நான் வாங்கி கொடுத்துப்பேன்ல அப்படின்றாங்க. என்ன நீங்க வாங்கி கொடுத்துருப்பீங்களா? நீங்க வாங்கி கொடுத்த லட்சணம் தான் எனக்கு தெரியுமே. எத்தனை நாள் உங்களை கடைக்கு போக சொல்லியிருக்கேன், எத்தனை நாள் உங்களை பால் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், ஏதாச்சும் ஒன்னாவது நீங்க பண்ணிருக்கீங்களா? இப்போ எங்க அப்பா அம்மா வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு சொன்ன உடனே இப்ப நான் வாங்கி கொடுத்துருப்பேன்லன்னு சொல்றீங்க, நீங்க சொல்றது கொஞ்சம் கூட சரியில்லைங்க அப்படின்றாங்க. என்ன மீனா, நான் கடைக்கு போகலான்னு தான் நினைச்சேன், ஆனா ஏதாவது ஒரு வேலை வந்துருதான், அதனாலதான் போக முடியல மீனா அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம மீனாக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரியும் தலை சுத்துற மாதிரியும் வாந்தி வர மாதிரியும் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு, ஏங்க எனக்கு ஏதோ ஒரு மாதிரி பண்ணுதுங்க, எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மீனா என்ன மீனாச்சு, ஏன் என்ன மீனா பண்ணுது, ஹாஸ்பிட்டல் ஏதாச்சும் போலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைங்க எனக்கு ஏதோ வாந்தி வர மாதிரி இருக்கு, என்னால முடியலங்க, எனக்கு தலை சுத்துதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் போயிட்டு வாமிட்டும் பண்ணிடுறாங்க. மீனா என்ன மீனா ஆச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, வா மீனா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லைங்க எனக்கு எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், என்னன்னு தெரியல, திடீர்னு தலை சுத்துது, வாந்தியெல்லாம் வருதுங்க, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலங்க அப்படின்றாங்க. இங்க பாரு மீனா, ஃபர்ஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்புறாங்க. போன உடனே ஹாஸ்பிட்டல்ல அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு அதாவது வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க டாக்டரை பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு, இல்லைங்க நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்க, எனக்கு எதுவும் இல்லை, ஏதோ திடீர்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு, இன்னும் திரும்ப அந்த மாதிரி ஆகாதுன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க டைம்லயே போயிட்டு வாமிட் எடுத்துடுறாங்க. வாமிட் எடுத்த உடனே, என்ன மீனா இதெல்லாம், கண்டிப்பா உனக்கு ஏதாச்சும் ஃபுட் பாய்சன் தான் ஆயிருக்கும், நம்ம போயிட்டு பார்க்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் ஒரு பக்கம் சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன, டாக்டரும் உள்ள கூப்பிட்டுறாங்க. கூப்பிட்ட உடனே நம்ம மீனா போயிட்டு, டாக்டர் எனக்கு தலை சுத்திக்கிட்டே இருக்கு, வாமிட்டும் வந்துகிட்டே இருக்கு அப்படின்றாங்க. இது எத்தனை நாளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல டாக்டர் இன்னையில இருந்தா இப்படி இருக்கு எனக்கு, இதுக்கு முன்னாடி இப்படி ஆனதே கிடையாது அப்படின்றாங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை நாள்மா ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஏன் டாக்டர் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்கம்மா அப்படின்றாங்க. எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷத்துக்கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம டாக்டர் இருந்துட்டு, இங்கே பாருமா உனக்கு பீரியட்ஸ் எல்லாம் கரெக்டாக போதா, கடைசியா நீ எப்போ பீரியட்ஸ் ஆகுன அப்படின்றாங்க. அப்போதான் மீனாக்கு ஞாபகம் வருது. டாக்டர் எனக்கு பீரியட்ஸ் ஆகி ஒரு 3 மந்த் கிட்ட ஆகும் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம செந்திலுக்கு பயங்கர ஷாக்கு. அப்புறம் உள்ளுக்குள்ளேயே ஒரு மாதிரி சந்தோஷப்படுறாரு. மீனா இருந்துட்டு, என்னம்மா பீரியட்ஸ் தள்ளி போகுது, இப்படி தலை சுத்துது, வாமிட் வருது, இதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியல, நீங்க ப்ரெக்னெண்டா இருப்பீங்கன்னு எனக்கு நான் ஒரு கெஸ்ஸிங்ல தான் சொல்றேன், ஒரு யூரின் டெஸ்ட்டும் ப்ரெக்னென்சி டெஸ்ட்டும் எடுத்துடலாம், எடுத்துட்டு பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க.
சரிங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கர சந்தோஷம். என்னங்க நான் பிரெக்னண்டா இருக்கங்களாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சொல்லவும் இதை கேட்ட செந்தில் இருந்துட்டு, இங்க பாரு மீனா, இப்போ இன்னும் கன்ஃபார்ம் ஆகல, கன்ஃபார்ம் ஆயிட்டா உன்னை நான் தரையிலே படவிட மாட்டேன், உன்னை சந்தோஷமா பாத்துக்குவேன் மீனா. என்ன நீங்க என்ன சந்தோஷமா பாத்துக்கிறதா, இதெல்லாம் நடக்கிற காரியமா, நடக்கிற காரியத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே நம்ம செந்தில மூக்க உடைக்க வைக்கிறாங்க. இங்க பாரு மீனா, கண்டிப்பா உன்னை நல்லா பாத்துப்பேன், நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி நான் பாத்துப்பேன் சரியா, நான் அதெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், வாங்க போய் டெஸ்ட்டை கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டெஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு வராங்க. கொடுத்துட்டு வந்த உடனே டாக்டர் கிட்ட வந்துடுறாங்க. அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாம் ஒரு நர்ஸ் கையில கொடுத்து எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்த உடனே டாக்டர் கிட்ட கொடுத்து அந்த ரிப்போர்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்க உடனே நம்ம மீனாக்கு ரொம்பவே கியூரியாசிட்டியா இருக்குது. ஐயோ என்ன சொல்லுவாங்க டாக்டர், என்ன சொல்லுவாங்க, நான் பிரெக்னண்டா இருக்கணும்னு சொல்லணும் சொல்லணும்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ஒரு மாதிரி போராட்டத்திலே இருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டர் இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க அம்மாவாக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்ம மீனாக்கும் பயங்கர சந்தோஷம். என்ன டாக்டர் சொல்றீங்க, உண்மையாவா நான் அம்மாவாக போறேனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன டாக்டர் இருந்துட்டு, இங்க பாருங்க மீனா, நீங்க இவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆகுறது அவசியமே கிடையாது, நீங்க அம்மாவா தான் ஆக போறீங்க. அதே மாதிரி நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டா சாப்பிடுங்க. இப்போதைக்கு நல்லா தான் இருக்கீங்க, ஆனா இனிமே நல்ல ஃபுட்டா எடுத்துக்கோங்க, நல்லா கீரை வகைகளை சாப்பிடுங்க, நல்லா முட்டை சாப்பிடுங்க, அப்புறம் நட்ஸ் வகைகளை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம செந்தில் இருந்துட்டு பயங்கர சந்தோஷம். இங்க பாரு மீனா, இந்த விஷயத்த உங்க அப்பா அம்மா கிட்ட ஃபர்ஸ்டா சொல்லணும் அப்படின்றாங்க. இங்க பாருங்க, அப்பா அம்மாக்கெல்லாம் அப்புறமா சொல்லிக்கலாம், வாங்க ஸ்வீட்டை வாங்கிட்டு உங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்றாங்க. இங்க பாரு மீனா, இதுல கூட நான் சொல்ற பேச்ச நீ கேட்கவே மாட்டியா? இங்க பாருங்க, நான் சொல்றத நீங்க கேளுங்க. இப்போ நான் மாசமா இருக்கேன்ல, நான் ஆசைப்பட்ட விஷயத்தெல்லாம் நீங்க செஞ்சுதான் ஆகணும் அப்படின்றாங்க. இங்க பாரு மீனா, நீங்க எதுவுமே பேசக்கூடாதுங்க, நான் சொல்றதை தான் நீங்க செஞ்சாகணும். இப்போ நான் ஆசைப்படுறதை நீங்க செய்ய மாட்டீங்களா, நான் மாசமா இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் வாயை அடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா போயிட்டு ஸ்வீட் கடையில ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு நம்ம கோமதி வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே நம்ம கோமதி இருந்துட்டு ஒரு மாதிரி உட்காந்துக்கிட்டு விட்டத்தை பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா போறாங்க. வா மீனா வா, எப்போ வந்த? நான் உன்னை கவனிக்கவே இல்லை, ஏதோ யோசனையிலே இருந்துட்டேனா அதை தாங்க மீனா கவனிக்கல, உனக்கு ஏதாச்சும் கொண்டு வரவா, காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அத்தை இருங்க அத்தை, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் எங்க போயிட்டாங்க, எல்லாம் ரூம்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்படி வீட்டுல இருக்காங்களா? வீட்டுல இருக்கிற மாதிரியே தெரியல அத்தை, எல்லாரும் அவங்கவுங்க ரூம்ல இருக்காங்களா, நீங்க ஏன் தனியா இருக்கீங்க, யாரு கூடயாவது பேசிக்கிட்டு இருக்காங்களாம்ல அப்படின்றாங்க. எங்க மீனா பேசிக்கிட்டு இருக்கிறது, இங்க இருக்கிற வேலையே அதிகமா இருக்குதா, அவங்க அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லவும். அதுக்கப்புறம் என்ன மீனா திடீர்னு வீட்டுக்கெல்லாம் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னத்த நான் இங்கெல்லாம் வரக்கூடாதா? இங்க பாரு மீனா, நீ வர்றது பெருசு இல்ல, அதுவும் செந்தில கூட்டிட்டு வந்திருக்கியே, அதனாலதான் அவன்லாம் இந்த வீட்டுக்கு வரமாட்டானே, அதனாலதான் மீனா கேட்டேன் அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, என்ன நான் உங்களை பார்க்கறதுக்கு வரக்கூடாதா, ஏன் என்ன பார்த்து இப்படியெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் ஒரு பக்கமும், அத்தை இருங்க அத்தை, நான் ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்ல வந்திருக்கேன், இந்த விஷயத்த மட்டும் கேட்டிங்கன்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். என்ன மீனா சொல்ற, நீ சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது மீனா. இங்க பாருங்க அத்தை, மாமா எங்க போயிட்டாங்க, மாமாவும் ரூம்ல தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். மாமாவை கூட்டிட்டு வாங்க அத்தை, மாமாவும் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வச்சு நான் உங்ககிட்ட எல்லார்கிட்டயும் ஒரு நல்ல விஷயத்த சொல்ல போறேன் அப்படின்றாங்க. அப்படியா மீனா, நான் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி இருந்துட்டு பாண்டியனோட ரூமுக்கு போயிட்டு, எங்க வாங்க மீனா வந்திருக்கா, மீனா உங்ககிட்ட ஏதோ பேசணுமா, முக்கியமான விஷயம்னு சொன்னா சீக்கிரமா வர சொன்னாங்க அப்படின்றாங்க. அப்படியா அப்படியா கோமதி, நான் வரேன் கோமதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது பாண்டியன் ஒரு பக்கம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு ரூம்ல இருக்கிறத பார்த்துட்டு நம்ம மீனா போறாங்க ராஜு ரூமுக்கு. ராஜிமா ராஜிமா எங்க இருக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவோம். அக்கா மீனாக்கா நீங்க எப்போ வந்தீங்க? நீங்க வந்தது எனக்கு தெரியவே இல்லைக்கா, நீங்க வந்தது தெரிஞ்சிருந்தா நான் முன்னாடியே வந்திருப்பேன், சாரிக்கா, நான் இப்பதான் ராஜுமா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷம், நீங்க இங்கே இருக்கீங்களா அப்படின்றாங்க. இங்க பாரு ராஜிமா, நான் இனிமே இங்கே தான் இருக்க போறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட செந்திலுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஐயோ இதை காரணமா வச்சு இந்த வீட்டுக்கே வந்துருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயத்திலே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனா இருந்துட்டு எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டீங்களா, எங்க மயிலக்காவை காணோம், மயிலக்கா மயிலக்கான்னு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மயிலும் வராங்க. ஆ சொல்லு மீனா, எப்போ வந்த நீ, நீ வந்தது எனக்கு தெரியவே இல்லை, சொல்லு மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதாவது ஹாலுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு என்ன மீனா, என்ன சந்தோஷமான விஷயம் சொல்றேன்னு சொன்னியே, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா ஸ்வீட்டை எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, எல்லாருமே இந்த ஸ்வீட்டை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இதை கேட்ட நம்ம அதாவது ராஜுக்கு என்னக்கா என்ன விஷயம், எதுக்காக ஸ்வீட் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, எனக்கு ஒன்றும் புரியலக்கா, ஏதாச்சும் நீங்க உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கா, இல்லைன்னா மாமாக்கு ப்ரொமோஷன் எது கிடைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்புறம் என்னக்கா, அப்புறம் எதுக்காக நீங்க ஸ்வீட் கொடுக்குறீங்க, நீங்க என்ன காரணம்னு சொன்னா நாங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இதை கேட்ட நம்ம ராஜு இருந்துட்டு அதாவது மீனா இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பயங்கரமான சந்தோஷமான விஷயம் தான் அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, நீ இப்படியெல்லாம் சொல்ல சொல்ல எனக்கு ஒரு மாதிரி கியூரியாசிட்டியா இருக்குது, சீக்கிரமா சொல்லுக்கா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருப்பா மீனா, என்னப்பா உங்க எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்ல போறேன், என்னன்னா நான் பிரெக்னண்டா இருக்கேன் அப்படின்ற விஷயத்த சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே நம்ம ராஜுக்கு பயங்கர சந்தோஷம். என்னக்கா சொல்றீங்க, நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு மீனா என்ன மீனா சொல்ற, நீ மாசமா இருக்கியா, உண்மையா தானே சொல்ற நீ, இது நம்ம மயிலு சொன்ன மாதிரி பொய்யெல்லாம் சொல்லலையே அப்படின்றாங்க. இதை கேட்ட மயிலுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் மயில் வந்துட்டு ஒரு மாதிரி டல் ஆயிடுறாங்க. இதை பார்த்து நம்ம அதாவது பாண்டியன் இருந்துட்டு, என்ன கோமதி மயிலேனா அது வேணும்னா சொன்னா அவளுக்கே இந்த விஷயம் தெரியாது, தெரியாதப்போ நீ அவளை இப்படியெல்லாம் குத்தி காட்டலாமா, அதெல்லாம் ரொம்ப தப்புமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட கோமதி இருந்துட்டு, இங்க பாருங்க அவளை மாதிரி ஏதாவது தப்பா புரிஞ்சுக்கிட்டே சொல்றாளோ அப்படின்னு தான் கேட்டேன், வேற எதுவும் தப்பா எதுவும் நான் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம கோமதி இருந்துட்டு, இங்க பாரு மீனா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, நீ உண்மையா தானே சொல்ற, பொய் ஒன்றும் சொல்லலையே அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, இப்பதான் டாக்டர் கிட்ட போயிட்டு நாங்க செக் பண்ணிட்டு வரோம் அத்தை, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் சொல்லணும்னு நான் ஓடி ஓடி வந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட சொல்லுவோம். அப்படியா மீனா, ரொம்ப சந்தோஷம் மீனா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜு இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, எனக்கு ட்ரீட் வச்சே ஆகணும், நீங்க இனிமே நீங்க இந்த வீட்டை விட்டு எங்கேயுமே நகரக்கூடாது, இனிமே நாங்க தான் உங்களை பார்த்துப்போம் அப்படின்றாங்க. இதை கேட்ட செந்தில் இருந்துட்டு, இங்க பாரு ராஜுமா, எனக்கு மீனாவை பார்த்துக்க தெரியும், மீனாவை நான் ரொம்ப சந்தோஷமா பார்த்துப்பேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க, இதனால் வரைக்கும் நீங்க சொல்றத நான் கேட்டுட்டு இருந்தேன், ஆனா இனிமேலும் நான் நீங்க சொல்றத கேட்கணும்னு இல்லைங்க, ஏன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், இப்போ எனக்கு தேவையானது எல்லாத்தையும் உங்களால செய்ய முடியாதுங்க, அதனால நான் மாசமா இருக்கிறேன் இல்லையா, அதனால நான் இப்போ குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் நான் இங்கே இருக்கேங்க அப்படின்றாங்க. இதை கேட்டால் நம்ம செந்திலுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஐயோ, இவளை கண்டிப்பா இனிமே கையில அடக்கவே முடியாது, இவ இனிமே இந்த வீட்டிலே இருந்துருவா போலேயே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு, அத்தை எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அத்தை, இந்த விஷயத்த கேட்டதுலேருந்து எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, எனக்கும் அப்படி தாண்டி இருக்குது, இந்த விஷயத்த கேட்டதுலேருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் நடக்கிறது எல்லாமே தப்பான விஷயமா இருக்கிறப்போ இப்போ நீ ஒரு நல்ல விஷயத்த சொல்லியிருக்கடி, ரொம்ப சந்தோஷம்டி. அதாவது உங்க மூணு பேர்ல யாராச்சும் ஒருத்தர் சீக்கிரமா மாசமா ஆயிட மாட்டீங்களா, எங்ககிட்ட குழந்தைய பெற்று கொடுக்க மாட்டீங்களான்னு நான் ஏங்கிட்டு இருக்கேன்டி, இப்போ நீயே மாசமாயிட்ட, ரொம்ப சந்தோஷம்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம மயில இருந்துட்டு ரொம்பவே சோகமாயிடுறாங்க. ஐயோ, நம்ம மேலே ஃபஸ்ட்டே இந்த வீட்டில் மரியாதை இல்லை, இப்போது மீனா வேற மாசமாயிட்டான், இப்போ நமக்கு இந்த வீட்டில் மரியாதையே இருக்காது, கண்டிப்பாக நம்மளை இந்த வீட்டை விட்டு துரத்துறதுல கண்டிப்பாக குறியாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம மயில் இருந்துட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்தேன் நம்ம சரவணன் இருந்துட்டு, ஏய் என்னடி யோசிச்சுக்கிட்டே இருக்க, நீ இப்படி ஒரு பொய் இப்படி ஒரு உண்மையை சொல்லிட்டு இருந்தா கண்டிப்பாக உன்னை இந்த மாதிரி தானே உன்னை தலையில தூக்கி வச்சு ஆடினாங்க, இப்போ பாரு மீனாவே மாசமாயிட்டா, அவ ரொம்ப சந்தோஷமா இருக்கிறா, இங்க பாரு அவ சந்தோஷத்துல கெடுக்கிற மாதிரி ஏதாச்சும் பண்ணி வச்சிடாத அப்படின்றாங்க. இங்க பாருங்க, என்னை பார்த்தா அவ்வளோ கொடுமைக்காரி மாதிரி தெரியுதா, இங்க பாருங்க நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேங்க, நீ பண்ண மாட்டேன்னு சொல்றியா, இங்க பாரு வேற யாராச்சும் சொல்லுவாங்கன்னு சொல்லு, ஆனா நீ இந்த மாதிரி எல்லாம் சொல்லாதடி, நீ இப்படியெல்லாம் பண்ணுவடி, நீ எல்லாம் பண்ற ஆளுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம மயில இருந்துட்டு ரொம்பவே கஷ்டப்படுத்தி நம்ம சரவணன் இருந்துட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா நம்ம மயிலும் சரவணன் கோவப்படுற மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. அவன் தன்னோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக எத்தனை போய் தான் தன்னோட புருஷன்கிட்ட சொல்லுவாங்கன்னு தெரியல. அதே மாதிரி புருஷன் மேல ஒரு பழியும் தூக்கி போட்டிருக்காங்க. இப்படி ஒரு பழிய தூக்கி போடுறதுக்கு நம்ம மயிலுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு சரவணன் நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது குழந்தை விஷயத்துல தான் சரவணன் இந்த மாதிரி மாறிட்டான் அப்படின்னு நம்ம அதாவது கோமதி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணனை கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாருடா சரவணா, உங்ககிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன்டா. உங்களுக்குள்ள என்னடா சண்டை, எதுக்காகடா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கே பாருமா, எங்களுக்குள்ள எந்த சண்டையும் இல்லை, அவ தான் தேவையில்லாம நடிச்சுக்கிட்டு இருக்கானா, அவளை நம்பிக்கிட்டு என்ன திட்டுறீங்களேம்மா, நீங்க வளர்த்த புள்ளம்மா, நான் ஏதாச்சும் தப்பு பண்ணவும்னு உங்களுக்கு தோணுதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுதாண்டா நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன், எதுக்காகடா நீ இப்படியெல்லாம் பண்ற, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா, நான் பெத்த புள்ளடா, நீ எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும், ஆனா இப்படியே பொண்டாட்டி விஷயத்துல மட்டும் ஏன்டா இப்படி கொடூரமா நடந்துக்கிற, பாவம்டா அந்த புள்ள அப்படின்றாங்க. இங்க பாருமா, அவளை நான் எந்த கொடுமையும் பண்ணலம்மா, அவ தான் என்ன கொடுமை பண்ணிட்டு இருக்கா, அவ பண்ற கொடுமையில நான் சீக்கிரமா போய் சேர்ந்துருவோம் போல அப்படின்றாங்க. டேய் சரவணா, இப்பதான் அதாவது நம்ம மீனா வந்து மாசமா இருக்கிறேன்னு ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்காடா, நீங்களும் அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கறேன்டா அப்படின்றாங்க. இங்க பாருமா, அந்த விஷயம் மட்டும் இந்த ஜென்மத்துல நடக்கவே நடக்காது, அவ கூட சேர்ந்து வாழ்வணும்னு மட்டும் யாருமே நினைச்சிடாதீங்க அப்படின்றாங்க. இங்க பாருடா, ஏன்டா இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, என்னடா ஆச்சு உனக்கு, நீ இப்படி எல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா அப்படின்றாங்க. இங்க பாருமா, திரும்ப திரும்ப இந்த விஷயத்த பத்தி என்கிட்ட பேசாதமா, அவ பண்றதெல்லாம் தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க யாருமே அவ கூட பேசவும் மாட்டீங்க, அதே மாதிரி இந்த வீட்டுல வைக்கவும் மாட்டீங்க. அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட நான் எப்படிம்மா நல்லா பேச சொல்றேன்? இங்க பாருடா, ஏதோ ஒரு விஷயத்துல நீ கோவமா இருக்கன்னு புரியுது எனக்கு, ஆனா எந்த விஷயம்னு நீ சொன்னாதாண்டா எனக்கு புரியும். நீ சொல்லாமையே அவ மேல தப்பு இருக்கு தப்பு இருக்குன்னா நான் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லு. அவ உன் மேல இதெல்லாம், அதாவது நீ எல்லாம் இப்படி பண்றேன்னு சொல்றாள், அவ என்ன பண்றான்னு நீ சொன்னாதாண்டா எனக்கு புரியும். நீ சொல்லாமையே அவ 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 பண்ணதுனாலதான் இப்படி பண்ண, அவ பண்ணதுனாலதான் இப்படி பண்ணன்னு சொல்லிட்டு இருந்தா எனக்கு என்னடா புரியும், என்னடா நடந்துச்சு? இங்க பாருமா, கண்டிப்பா ஒரு நேரம் வரும்போது அவளை பத்தி எல்லா உண்மையுமும் உங்ககிட்ட சொல்லுவோமா, சொல்ற போது உங்களுக்கே புரியுமா. இங்க பாருடா, என்னடா விஷயம் இப்பயே சொல்லுடா. இங்க பாருமா, இப்பதான் ஒரு சந்தோஷமான விஷயத்த வந்து மீனா சொல்லியிருக்கா, அந்த விஷயத்த நீங்க சந்தோஷமா அனுபவிங்க. இப்படி ஒரு கெட்ட விஷயத்த சொல்லி அந்த மூடை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்கம்மா. இந்த இந்த மொமெண்ட்டை நீங்க என்ஜாய் பண்ணுங்கம்மா, போயிட்டு மீனா கூட சந்தோஷமா இருங்க அப்படின்றாங்க. இங்க பாருடா, நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா, இப்போ என்ன விஷயம்னு சொன்னாதான்டா உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைய எப்படியாவது பேசி சால்வ் பண்ண முடியும். இப்போ நீங்க பாட்டுக்கு இப்படியே இருந்துட்டா உங்க வாழ்க்கை என்னடா ஆகிறது அப்படின்றாங்க. இங்க பாருமா, இனிமே எனக்கு வாழ்க்கையே கிடையாது, உங்க வாழ்க்கை என்ன ஆகுறதுனால என்கிட்ட கேக்குறியம்மா அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம செந்திலும் சரி மீனாவும் சரி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு, இங்க பாருப்பா மீனா, இனிமே நீ ஜாக்கிரதையா இருக்கணுமா, அந்த சாப்பாடை சாப்பிடணும், இந்த சாப்பாடை சாப்பிடணும்னு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து நம்ம பாண்டியன் இருந்துட்டு மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறத பார்த்து நம்ம யாரே சரவணன் இருந்துட்டு, இங்க பாருமா அப்பா எவ்வளவு சந்தோஷமா இருக்காருன்னு பாரு, அவன் மயிலு பண்ண கேடு கட்டத்தனத்தெல்லாம் இப்போ நான் சொன்னேன்னா கண்டிப்பா அப்பா ரொம்பவே கோவப்படுவாரு. அதே மாதிரி இந்த சந்தோஷமான விஷயம் யாருக்குமே சந்தோஷமா இருக்காதம்மா. அதனால தான் இந்த விஷயத்த நான் யாருக்கிட்டையுமே சொல்லாம இருக்கிறேன். இந்த விஷயத்த எப்ப சொல்லணும் ஏது சொல்லணும்னு எனக்கு தெரியுமா. நீங்க கண்டிப்பா இந்த சொல்லும் போது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனா இப்போதைக்கு மட்டும் என்னை எதுவும் கேட்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா இருக்கவும் கோமதி போயிட்டு, என்ன மீனா ஏதாச்சும் ஸ்வீட் பண்ணி எடுத்துட்டு வருவா, ஜூஸ் எடுத்துட்டு வருவா, ஏதாவது ஃப்ரூட்ஸ் எது எடுத்துட்டு வருவா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. இங்க பாருங்க அத்தை, நான் இப்பதான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட வச்சுக்கிட்டே இருக்கீங்க அத்தை, எனக்கு ஒரே நாள்லலாம் இந்த மாதிரி சத்தெல்லாம் ஏறிடாத அத்தை, அதாவது ஒரு நாளைக்கு எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளவுதான் அத்தை சாப்பிடணும், ஏன் அத்தை இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்றாங்க. இங்க பாருடி, நீ உண்மையை தான் சொல்லியிருக்கேன்னு டாக்டரே சொல்லிட்டாங்களே, அதனால உன்னை இப்பல இருந்து நான் எப்படி பாத்துக்கிறேன்னு மட்டும் பாரு. இங்க பாருடி, நீ இனிமே இங்கேயே இருக்க போறியா இல்ல கோட்ரஸுக்கு கிளம்பிடுவாடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க அத்தை, நான் இங்கதான் இருக்க போறேன், நீங்க தான் என்னை பாத்துக்கணும், என்னாலெல்லாம் கோட்ரஸ்ல தனியாலாம் இருந்து என்னோட புள்ளையெல்லாம் பாத்துக்க முடியாத அத்தை, அதனால நீங்க தான் என்ன பத்திரமா பாத்துக்கணும், பாத்துப்பீங்கல்ல அப்படின்றாங்க. இங்க பாருடி, எனக்கு அதுல தாண்டி சந்தோஷமே இருக்கு, நீங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறதுல தாண்டி எனக்கு சந்தோஷமே இருக்குது அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, எனக்கு தெரியும் உங்களை இப்போ விட்டு போனதுல இருந்தே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா, இந்த வீட்டுக்கு எப்ப வருவேன் எப்ப வருவேன்னு. ஆனா இப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்தை இந்த வீட்டுக்கு கொண்டு வருவேன்னு நினைச்சு கூட பாக்கல அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருடி, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுது இல்ல அப்படின்னு நினைச்சு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஏன் மீனா உங்க அப்பா அம்மாக்கு சொல்லிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஐயோ அத்தை இன்னும் சொல்லவே இல்லை அத்தை, நான் ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். இங்க பாருடி, இந்த விஷயத்த உங்க அப்பா அம்மா கிட்ட தான் நீ முதல்ல சொல்லியிருக்கணும், ஏன்டி இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் நம்ம செந்தில் இருந்துட்டு, இங்க பாருமா, நான் முதல்ல அவங்க கிட்ட தான் சொல்லலாம்னு சொன்னேன், ஆனா அவ தான் நம்ம வீட்டுல தான் ஃபர்ஸ்ட் சொல்லணும்னு சொல்லிட்டு ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு ஓடி வந்துட்டாமா. இப்ப பாருங்கம்மா இவ, இங்க பாருடி மீனா, இனிமே ஓடுற வேலை குதிக்கிற வேலை எந்த வேலையும் வேணாம், சரியா, நடக்கிறது பார்த்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் கொடுக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, கண்டிப்பா நான் ரொம்ப பொறுமையா தான் நடக்கிறேன், இனிமே டங்கு அதாவது இனிமே ஃபாஸ்டாலாம் நடக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு, சரி சரி நீ ஃபர்ஸ்ட் உங்க அப்பா அம்மாக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லு, அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல, அவங்களும் இதுக்காக தான் அதாவது இதுக்காக இந்த நல்ல செய்தியை சொல்லுவங்கன்னு தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க, அதனால நீ முதல்ல ஃபோன் பண்ணி சொல்லு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே, என்ன மீனா மாப்பிள்ளை வந்துட்டாரா, தோசை இதை சுட்டு கொடுத்தியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னம்மா நீ எப்ப பாரு சமைக்கிறது வீட்டை பெருக்கிறது இந்த வேலையை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கேம்மா, ஏம்மா இப்படி இருக்க நீ? இங்க பாருடி, நீ தனியா போனதுல இருந்து மாப்பிள்ளைய நீ ஒழுங்காவே கவனிச்சுக்கிறது இல்லடி. மாப்பிள்ளை எவ்வளவு உருகி போயிட்டாருன்னு பாத்தியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, என்ன பாத்துக்கிறதுக்கு இங்க ஆளே இல்ல. என்னை யாராச்சும் பாத்துக்க சொல்லிட்டு போனியா நீ? நீ எதுவுமே சொல்லாம என்ன மட்டும் அவங்கள பாத்துக்கோ பாத்துக்கோன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. இங்க பாருமா, உன்கிட்ட ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லலான்னு ஃபோன் பண்ண, ஆனா என்னோட மூடவே ஸ்பாயில் பண்ண பாக்குறியேம்மா நீ. என்னடி விஷயம் சொல்லுடி அப்படின்றாங்க. மா நீ பாட்டி ஆக போறோமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம மயிலோட அதாவது மீனாவோட அம்மா இருந்துட்டு, ஏய் என்னடி சொல்ற, ஓ உண்மையாவா? ஆமாம்மா நான் உண்மையாதான் மாசமா இருக்கேன். இப்பதான் டாக்டர் கிட்ட போயிட்டு செக் பண்ணிட்டு வந்தோம், பாசிட்டிவ்னு சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம மீனாவோட அம்மா இருந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி, இதுக்காக தான் இத்தனை வருஷமா நான் காத்து கிடந்தேன்டி. அதே மாதிரி நீங்க தனியா போனதுனால தானே அடி இப்படி ஒரு நல்ல விஷயத்தையே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருமா அதெல்லாம் காரணம் இல்லம்மா, எனக்கு 3 மாசமாவே தள்ளி போயிட்டு இருந்துச்சுதான், இப்போ ஒரு வாரத்துல எப்படிம்மா நல்ல விஷயத்த வந்துரும் அப்படின்றாங்க. இங்க பாருடி அதெல்லாம் உண்மைதான்டி, இப்போ இடம் விட்டு இடம் மாறினதுனால தானே இப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்த நீ காதுல கேட்டிருக்க. இங்க பாருடி, இனிமே நீ தனியா இருக்கிறது தான் நல்லது, இதை வச்சாவது நீ புரிஞ்சுக்கோ. இங்க பாருமா, இனிமே என்னோட மாமியார் வீட்டுலதான் நான் இருக்கலான்னு இருக்கேன். ஏய் என்னடி சொல்ற நீ? நீ சொல்றதை கேட்டா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. ஏன்டி இப்படி எல்லாம் அது பொழைக்க தெரியாம பொழைச்சுக்கிட்டு இருக்க? இங்க பாருமா, எனக்கு பொழைக்க தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது, ஆனா எங்க அத்தை கூட இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால நான் இந்த வீட்லயே இருக்கமா, கண்டிப்பா அத்தை என்ன ரொம்ப சந்தோஷமா பாத்துப்பாங்க. நீ என்னை பத்தி கவலைப்படாதமா, அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடு. இங்க பாருடி, நீயே அப்பாக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, நீ சொன்னாதான் அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் என்ன, சரிம்மா போனை வை, நான் அப்பாக்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை அதாவது நம்ம மீனா இருந்துட்டு மீனாவோட அப்பாக்கு அவங்க அப்பாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே என்னப்பா மீனா சொல்லு மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்பா நீங்க தாத்தா அங்க போறீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம மீனாவோட அப்பா இருந்துட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. என்னம்மா சொல்ற, இப்படி ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா. மாப்பிள்ளை எங்க இருக்காரு? மாப்பிள்ளையும் இங்கதான்ப்பா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ரொம்ப சந்தோஷமா நான் உடனே உன்னை பாக்குறேன், நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்பா எல்லா நானும் மாமாவும் இப்போ எங்க மாமியார் வீட்டுல இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன மீனா சொல்ற, எதுக்காக அங்க போன நீ அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்கப்பா, இங்க என்னோட அத்தையும் மாமாவையும் எனக்கு பார்க்கணும் போல இருந்துச்சு, அதனாலதான் வந்தேன். நீங்க சீக்கிரமா வரதா இருந்தா இங்க வாங்கப்பா அப்படின்றாங்க. சரி சரி போனை வை, நாங்க வரங்க. இங்க பாருங்க, உங்க பொண்ணு பண்றது கொஞ்சம் கூட சரியில்லைங்க. மாப்பிள்ளையே இப்போ மனம் மாறி தனியா போலான்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இவ ஏங்க இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா? வருங்காலத்துல நல்லா வாழ்றதுக்காக தனியா இருந்தாதான் முடியும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஏங்க இப்படி எல்லாம் பண்ணுவாங்க? இப்படி எல்லாம் பண்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது மீனாவோட அப்பா இருந்துட்டு, இங்க பாரு, இங்க பாருடி, அவ மாசமா இருக்கிறா இப்போன்னு பார்த்தா அவளை எதுவும் கேட்க வேணாம், அவளை ஏதாச்சும் கேட்டு அவ ரொம்ப கஷ்டப்பட்டு அதனால ஏதாவது ஆயிட போகுது, ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் மாசமா இருக்கா, அதனால நீ கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனாவை பாக்குறதுக்காக ரொம்பவே சந்தோஷமா கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டே போறாங்க. வாங்க சம்மந்தி வாங்க, ரொம்ப சந்தோஷம், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எங்க சம்மந்தி மீனாவும் செந்திலும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன ரெண்டு பேருமே வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே மீனா இருந்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா ஓடி வராங்க. இதை பார்த்தா நம்ம கோமதி இருந்துட்டு, ஏய் ஏய் என்னடி பண்ற நீ அப்படின்னு சொல்லிட்டே சொல்லவும், என்னத்த நான் என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடி பொறுமையா நடந்து வரணும்னு தெரியாதா, எதுக்கு இப்படி ஓடி வர, இங்க பாரு இந்த மாதிரி ஓடுற வேலை எல்லாம் வச்சுக்காத அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மீனோட அப்பா இருந்துட்டு ஒரு மாதிரி பயங்கரமா நம்ம கோமதியை முறைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு, அத்தை எனக்கு மறந்துருச்சு அத்தை, நான் கவனிக்க வேலை தெரியுமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, இனிமே கவனக்குறைவா நீ எதுவுமே பண்ணக்கூடாது, இங்க பாரு திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணி வச்சிருந்தேன் உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் தெரிஞ்சுக்கோ அப்படின்றாங்க. இங்க பாருங்க அத்தை, இனிமே நான் எதுவும் பண்ண மாட்டேன் சரியா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜ் இருந்துட்டு மீனா கிட்ட வந்து, இங்க பாருங்கக்கா, இப்படி ஒரு விஷயத்த நீங்க சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லக்கா, உங்களுக்கும் மாமாக்கும் சண்டை வந்துட்டே தானே இருக்கும், இந்த விஷயம் எப்ப நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏய் என்னடி இதெல்லாம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நீ எப்ப இந்த குட் நியூஸை சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இல்லக்கா இந்த நியூஸை நான் எப்ப சொல்லுவனோ அது எனக்கே தெரியாதுக்கா, அவன்கிட்ட நாம குழந்தை, அதாவது நமக்கு குழந்தை பிறந்தா உன்னை அம்மானு கூப்பிடும், என்ன என்னன்னு கூப்பிடும்னு கேக்குறான், இப்படி ஒருத்தனும் கிட்ட எப்படி குழந்தை விஷயத்தெல்லாம் பத்தி பேசுறது சொல்லுங்க, என்னடி சொல்ற, என்ன ராஜுமா சொல்ற, இப்படியெல்லாம் கதிர் தம்பி பேசுதா, இந்த அளவுக்கு கூட கதிர் தம்பிக்கு எதுவும் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னத்த சொல்றது, என்னோட நிலைமை அப்படி இருக்கு, என்ன பண்றது, என்ன ராஜுமா ரொம்ப ஃபீல் பண்றியோ அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நான் எதுவும் ஃபீல் பண்ணல, ஆனா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், இப்போ நீங்க மாசமா இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்கல்ல, அதனால பயங்கர சந்தோஷத்துல இருக்கேன் அப்படின்றாங்க. எனக்கும் அப்படிதான் இருக்கு, இந்த ஃபீலே ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராஜுமா, அது எப்படி அனுபவிக்கிறதுனே தெரியலையா, அது உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, அவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம ராஜு இருந்துட்டு, அப்படியாக்கா, அது அந்த ஃபீலை நானும் அனுபவிச்சது கிடையாது, அந்த அந்த மொமெண்ட்டுக்கு வந்து பார்த்தா தானே தெரியும் அப்படின்றாங்க. ரெண்டு பேருமே பயங்கர சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு மீனாக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தா மீனா, இந்த ஜூஸை குடி அப்படின்றாங்க. அத்தை இப்பதானே அத்தை சாப்பிட்டேன், ஏன் அத்தை இப்படி எல்லாம் பண்றீங்க, இங்க பாருடி நீ ஒழுங்கா டைமுக்கு சாப்பிடணும், நீ ஏன் ரொம்ப ஒல்லி குச்சாட்டம் இருக்க, இப்போ நீ சாப்பிடாம இருந்து குழந்தைக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்னடி பண்றது? இங்க பாரு, திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ என் பேச்ச மீறவே கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம மீனாக்கு இருந்துட்டு பயங்கர சந்தோஷம். இங்க பாருங்க அத்தை, என் மேல இவ்வளோ பாசமா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல அத்தை, ரொம்ப சந்தோஷம் அத்தை அப்படின்றாங்க. இங்க பாருடி, அதாவது என்கிட்ட இருந்து எந்த பொய்யுமே சொல்லாம உண்மையா இருந்தாங்கன்னா நானும் உண்மையா தாண்டி இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்ட மயிலுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. தன்னோட விஷயமெல்லாம் தெரிஞ்சா கண்டிப்பா அத்தை என்னை வெறுத்துருவாங்க, அவங்க கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருந்தாவே என்ன மன்னிச்சிருப்பாங்க போலயே, ஐயோ கடவுளே, என்னோட வாழ்க்கை எந்த நிலைக்கு போகுதுன்னே எனக்கு தெரியல, ஏன் தான் இப்படி என்னோட வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கோ, நான் என்ன பாவம் பண்ணனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணன் வந்துட்டு பயங்கர கோவமா மயில் கிட்ட போயிட்டு, என்னடி எல்லா விஷயத்தையும் வீட்டுல சொல்ல மாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா, கண்டிப்பா உன்னோட நடிப்புக்கு இன்னையோட முற்றுப்புள்ளி வைக்கிறேன்டி அப்படின்றாங்க. இதை கிட்ட மீனா இருந்துட்டு பயங்கரமா அதாவது மயிலு பயங்கரமா.